வணக்கம். முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே ரத்த சோகை வந்து குழந்தைகளுக்கு வந்துருச்சுன்னா நோய் எதிர்ப்பு மண்டலமானது வலுவிழந்து சருமம், சுவாசப்பாதை, செரிமான மண்டலம் இது எல்லாத்துலேயுமே தொற்றுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை இருந்துச்சுன்னா மாதவிடாய் சுழற்சியானது சீராக நடைபெறாமல் இருக்கும். பெண்கள் கருத்தரிச்சாலும் வயிற்றில் வர வளர்கிற குழந்தைக்கு ஊட்டச்சத்து வந்து ரொம்ப அவசியம். இன்கேஸ் அவங்களுக்கு ரத்த சோகை இருந்துச்சுன்னா குழந்தையும் ஊட்டச்சத்து குறைபாட்டோட பிறக்கும். ஆகவே உடம்புல வந்துட்டு ரத்த அணுக்களோட அளவு குறைவாக இருந்துச்சுன்னா அதை இயற்கை முறையில் அதிகரிக்கிறதுக்கு முருங்கைக்கீரையை சாப்பிடலாம். இதில் வந்து ரத்த அணுக்களோட அளவை அதிகரிக்கிற இரும்புச்சத்து மட்டும் இல்லாமல் கால்சியம், வைட்டமின் ஏ, சி இந்த மாதிரி மித்த விட்டமின்ஸும் அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரையில் வைட்டமின் ஏ இருக் அதிகமாக இருக்கிறதுனால பார்வை பிரச்சனை இருக்கிறவங்க, சிஸ்டமில் ரொம்ப நேரம் உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்க, நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு முருங்கைக்கீரையை அதிக அளவில் எடுத்துக்கலாம். அதனால என்னென்னா தெளிவான கண் பார்வை கிடைக்கும். முருங்கைக்கீரையை வார வாரத்தில் ரெண்டு தடவை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதனால எளிதில் உடம்பு தொற்று, சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து விலகி இருக்கலாம். முருங்கைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். குறிப்பாக ஆண்கள் முருங்கைக்கீரையை தவறாமல் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவர்களை எளிதில் தாக்கும் மாரடைப்பு, மற்ற நோய்கள்ல இருந்து அந்த ஒரு அபாயத்தை குறைக்கும். முருங்கைக்கீரையில இருக்கிற இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறம் வந்துட்டு அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் என்ன பண்ணும்னா புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராம தடுக்கும். முருங்கைக்கீரையில இருக்கிற கால்சியம் எலும்புகள் அப்புறம் இதெல்லாமே வந்து கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகள் பற்களோட வலுவை ஜாஸ்தி பண்ணும். முருங்கைக்கீரையில இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது ரத்த அணுக்களோட அளவை அதிகரித்து ரத்த சோகையிலிருந்து விடுபட உதவுது. பொதுவாகவே முருங்கைக்கீரையை நம்ம ரெகுலராகவே பொரியலாவோ சூப்பாவோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மித்த சப்பாத்தி இல்லை ஆம்லேட் போடும்போதெல்லாம் சின்ன சின்னதாக அலசிட்டு அது கூட நம்ம போட்டு கூட நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். பட் ஏதாவது ஒரு விதத்தில் முருங்கைக்கீரையை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணும்போது லாஸ்ட்டில் வந்துட்டு தேங்காய்க்கு பதிலாக முட்டை போட்டோம் செஞ்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற கால்சியம் வந்துட்டு இனிமே நம்மளுக்கு முழு அளவில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு முருங்கைக்கீரை அப்படிங்கிறது கிடைக்காத இதாக இருக்குது. அதாவது ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முருங்கைக்கீரை கடையில் அந்த மாதிரி தான் இது பண்ண வேண்டியிருக்கு. பட் ஆனால் தெரிஞ்சவங்க வீடுகள், ரிலேஷன் வீடுகள் எல்லாம் முருங்கை மரம் இருந்துச்சுன்னா அங்கே போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கூச்சப்படாமல் அங்கேருந்து எடுத்துகிட்டு வாங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை வந்துட்டு வேறு ஏதாவது கடைகளில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க நம்ம வீடுகளை சுற்றி இருக்கிற லொக்காலிட்டியில் முருங்கை மரம் இருந்ததுனாலும் கூட ஜஸ்ட் ஒரு அவங்களுக்கு ஒரு பைசா கொடுத்துட்டு நம்ம முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்து இது பண்ணிக்கலாம். யாருமே கேட்கும் போது இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. கேட்கறக்கு பயந்துட்டு கேட்கறக்கு கூச்சப்பட்டுட்டு நம்ம சுற்றி இருக்கிற இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து கிடைக்கிற நிறைய சத்துக்களை வந்துட்டு கிடைக்க விடாமல் பண்ணிக்க வேண்டாம். மேலும் செய்திகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.